இருபத்தி ஐந்து தொகுதியில போட்டியிடக்கூடிய அளவுக்கு விசிகாவோட வாக்கு வங்கி அதிகரிச்சிருக்குதா?
இல்ல, அதாவது முதல்ல வந்து இந்த இருபத்தி ஐந்து தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான வலிமை இருக்குதா அப்படின்னு நீங்க வந்து இந்த கேள்வி இருக்குல்ல, இந்த கேள்வியை வந்து
ம் ஆமா. ம் ம்
வெற்றி பெற்ற தொகுதிகள் எல்லா தொகுதிகளையும் நீங்க நீங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான அந்த அணியில வந்து விடுதலை சிறுத்தைகள் ரெண்டு இடங்கள்ல நாங்க வந்து சட்டப்பேரவையில வந்து ஆறு இடங்கள்ல போட்டிட்டோம்.
ம் ம் ம்
இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் வந்து விடுதலை சிறுத்தைகள் களப்பணி செஞ்சோம்.
ம் ம் ம்
நாடாளுமன்றத்துல ரெண்டு இடங்கள்ல போட்டிட்டோம்.
ம்
நாற்பது இடங்களையும் நாங்க வந்து, அதாவது தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது, பாண்டிச்சேரியில ஒன்று, நாற்பது இடங்களை நாங்க வந்து களப்பணி செஞ்சோம்.
சரி. ம்
எங்களுடைய வாக்குகள் எப்படி வந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்பர் ஆனது, எப்படி பரிமாற்றம் ஆனது அப்படிங்கிறத நீங்க வந்து போட்டியிட்ட இடங்கள்ல போனா உட்கார்ந்து நம்ம வந்து இது பண்ணும்போது, சர்வே எடுத்து பண்ணும்போது எல்லா இடங்கள்லயுமே வந்து விடுதலை சிறுத்தை விடுதலை சிறுத்தைகளுடைய வாக்குகள் எல்லா தொகுதிகளிலும், நான் சொன்னது குறைவாக சொன்னேன், இருபத்தஞ்சு தொகுதிகள் ஒரு குறைவாக சொன்னேன்.
ம் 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 கணக்கிட்டு பார்க்கும்போது தெரியுது. ம் ம் ம்
நம்ம ஒரு ஒரு கூட்டணிக்குள்ள இருக்கிறோம், கூட்டணிக்குள்ள வந்து ஒரு ஒரு எல்லா கூட்டணி கட்சிகள் இருக்கு, அந்தந்த கூட்டணி கட்சிகளுக்கான வலிமை இருக்குது, அந்த கூட்டணி கட்சிகள் வலிமைக்கேற்றவாறு கேட்பார்கள்.
சரி. ம் ம் ம்
எனக்கு தனிப்பட்ட முறையில ஒரு கடைநிலை தொண்டன் என்கின்ற அடிப்படையில நான் இந்த இந்த இதுக்கு நான் ஆசைப்பட்டேன்.
இதான் சரி.
ஆசைப்படுறது கூட தப்பு தவறா? இது கேட்கறது கூட தவறா?
இல்ல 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 நான் கேட்டேன்.
இந்த அதான் இந்த அதனால வந்து விடுதலை சிறுத்தைகளை வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஒரு திசை வழி போக்கை தீர்மானிக்கக்கூடிய, இன்னும் கூடுதலாக வந்து சங் பரிவார கும்பலை தடுத்து நிறுத்தக்கூடிய வலிமை வந்து விடுதலை சிறுத்தைகளுக்கு கூடுதல் கூடுதலா இருக்குது.
ம் ம் இருக்கு.
நாங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு பேர் நாங்க வந்து சட்டப்பேரவைக்கு போனோம்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் எப்படி இருக்கும், தமிழ்நாட்டு இந்தியாவுடைய அரசியல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொதுப்படையா இருக்கிற பார்வையாளர்கள் பார்க்கும்போது, ஒரு விசனா பார்க்கும்போது, விடுதலை சிறுத்தைகள் இன்னைக்கு வந்து நான்கு பேர் உள்ள இருக்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து என்ன மாதிரியான அரசியலை சட்டப்பேரவைக்குள்ள செய்யறோம், வெளியில எப்படி பண்றோம்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ம் ம் ம்
அதே போல இருபத்தஞ்சு சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆனாங்கன்னா இது தமிழ்நாட்டுக்கு தான் நல்லது, தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு தான் நல்லது, எங்களுக்கு நல்லது நாங்க கேட்கல, தமிழ்நாட்டு உரிமைகளுக்கு நல்லது, தமிழ்நாட்டுக்கு நல்லது, சங் பரிவார கும்பலுக்கு சிம்ம சொப்பனமா இருக்கக்கூடிய ஒரு இயக்கம், பேரியக்கம் விடுதலை சிறுத்தைகள்.
ம் ம்.
அப்படி.
அண்மையில இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டு இருக்கக்கூடிய வாக்கு சதவீத பட்டியலில் Vck two point seven seven கிட்டத்தட்ட மூன்று சதவீத வாக்குகள் வச்சிருக்கத தெரியும், புரிஞ்சுக்க முடியுது. இந்த வாக்கு சதவீதத்தை வைத்து அளவிட்டு அதற்கேற்றாற்போல் தொகுதிகளை கோருவது தானே அரசியல்ல வந்து நல்ல நகர்வா இருக்கும். நீங்க எடுத்தவொடனே இருபத்தாறுல இருபத்தஞ்சு தொகுதி நிக்கிறோம் அப்படின்னா கேட்கறது கோர்றது வந்து நியாயமா இருக்குமா? திமுக தலைமை பிளெக்சிபிளா இருக்கிறதுன்றதுக்காக பல்வேறு நெருக்கடிகள் கொடுக்குதா விசிகா?
இப்ப இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு அப்படின்லாம் நாங்க சொல்லலை. வன்னியரசு சொல்லியிருக்காரு, எங்க தலைவர் அதுக்கு வந்து விளக்கத்தை சொல்லிட்டாரு. எங்க கட்சி வந்து போராட்ட பாதையிலேயே நீந்திக்கிட்டு இருப்போம். தேர்தல் நேரத்துல மட்டும்தான் தேர்தலை பத்தி பேசுவோம். ஆனா இப்ப நாங்க அப்படி இருக்கக்கூடாது, தேர்தலுக்கு முன்னாலேயே நம்ம தேர்தலை பத்தி பேசணும்னு நாங்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணில் கையெழுத்து போட்டது போல போட மாட்டோம்,
ஆறு சீட்.
வாய்ப்பே கிடையாது. அறுதியிட்டு உறுதியாக சொல்ல முடியும்.
ம்
இதுக்கு விவாதிச்சு தான் சொல்லணும்னு இல்லை, இதை நானே சொல்றேன், அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
எங்கள் வலிமை உயர்ந்திருக்கிறது, எங்களுடைய தேவை அதிகரித்திருக்கிறது. அதை வந்து இருமாப்புல சொல்லலை, நாங்க வந்து யதார்த்தத்தை களத்தை உணர்ந்து சொல்லுகிறோம்.
கூட்டணி நலனுக்காக தலைவர் அதையும் ஏத்துப்பாரோன்ற அச்சம் தொண்டர்கள் மத்தியில் இருக்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல, தமிழ்நாட்டுல அன்னைக்கு இருந்த நிலைமை இன்னைக்கு இல்ல. இன்னைக்கு நம்ம வலிமையா இருக்கோம். ரெண்டாயிரத்தி ஒண்ணுலயே பத்து தொகுதி வாங்கின கட்சி அதே திமுக கலைஞர்கிட்ட. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் எக்ஸப்ஷன்.
அதுக்கு முன்னாடி ம்.
ரெண்டாயிரத்தி அதுக்கு ப இருபது ஆண்டுகளுக்கு முன்னால் பத்து தொகுதிகள் வாங்கிய கட்சி, ரெண்டாயிரத்தி பதினொன்று தேர்தலில் பத்து தொகுதிகள் கலைஞர்கிட்ட வாங்கிய கட்சி. எங்களுக்கு உரிய இடம் என்ன என்பது எல்லாருக்கும் தெரியுது. இன்னைக்கு அரசியல்ல ஆறு தொகுதிகள் விசிகாவுக்கு குறைவு என்பதை திமுக தோழர்கள் கூட ஒப்பு.